அடுத்தது பேர வரவேற்கு பாராட்டி பெருமைப்படுத்தும் நிகழ்ச்சி திவ்யா பள்ளியின் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழாவை முன்னிட்டு பேர குழந்தைகளை கௌரவிக்கும் விழா வினோபாலன் எஸ் ஸ்ரீதேவி தேவி சிவகுமார் பேரண்ட்ஸ் வினோபாலன் எஸ் எஸ் நைன்த் ஸ்டாண்டர்ட் அவர்களது பெற்றோர் ஸ்ரீதேவி சிவகுமார் இரண்டாம் தலைமுறை தக்ஷிதா ஆர் எஸ் சரண்யா கே என் ரமேஷ்குமார் ஆர் பிரசன்னா எஸ் வினோபாலன் எஸ் எஸ் ஸ்ரீதேவி பிரசன்னா எஸ் எஸ் வினோபாலன் எஸ் பிரசன்னா எஸ் எஸ் மேனம் பார்க்கணி இரண்டாம் தலைமுறை அடுத்ததாக தக்ஷிதா ஆர் எஸ் சரண்யா ரமேஷ்குமார் अधिपन आरस अति सारस नेक्स्ट आई रिक्वेस्ट जास्वी ओजी ओबेट गोमती தட்சிதாஸ் அதிபன் ஆரஸ் அதிசாரஸ் பெற்றோர் பெயர் சரண்யா ரமேஷ்குமார் जासवी. नेक्स्ट सुजीत वी आफ्टर दैट शाशिन शाशिनी पी एस सुगनियान फैमिली हम सुजीत फोर्थ स्टैंडर्ड सुजीत फोर्थ स्टैंडर्ड पेरेंट्स नेम विजय कुमार एंड नंदिनी

साशिनी एसएस पीएस गुनिया फैमिली शादी <गगए> पीएस गुनिया आशिन्य एस एस शाशिन्य एस एस पेरेंट्स नेम सुगन्या पी एस सुंग्रामूर्ति यूकेजी नेक्स्ट निदिलन यूकेजी फॉलोड बाय उदित्रा यूकेजी निदिलन दिव्या एस जी एंड selvakumar यस, दिव्या मिधिल दिव्यास्लव कुमार दिव्या फादर गुणशेखर नेक्स्ट उदित्रा, आर आर रम्य प्रदीप उदित्रा यूकेजी கிரண்யா சதீஷ்குமார் கோகுலப்பிரியா கிரண்யா சதீஷ்வரன் கோகுலப்ரியா நெக்ஸ்ட் அதிபன் ஸ்ரீஹாசினி சண்முக பிரியா அண்ட் முருகன் श्री हाशिनी एलकेजी, यम्बी शन्म कपिरिया अनमूरगन, रुद्रेश यम शन्म कपिरिया रुद्रेश यम श्री हाशिनी, श्री हाशिनी फ्रॉम एलकेजी, रुद्रेश नमः पद्म, सदीस्वर, सदीस्वर, सदीस्वरन, किरण मैट्रिक सीबीएसई किरणिया आवर सीबीएसई स्टूडेंट सतीश्वरन गोकुलप्रिया किरणिया यस यूकेजी नेक्स्ट रुद्रेश यम फर्स्ट स्टैंडर्ड श्रीहाशिनी यम एलकेजी नेम सण प्रिया अंडन प्रणी पवित्रा एस टी एस एसटी पवित्रा एस ट्रात्र प्रणी एस टी पवित्रा रानी तेलके जी पवित्रा यश्ति एंड मणिकंदन नेक्स्ट दनविका सत्यप्रिया एंड कोम्युनिकेशन नेक्स्ट दनविका तेलके जी सत्यप्रिया एंड कोम्युनिकेशन कहाँ दनविका தன்விகா பேரன் நேம் சத்யபிரியா எஸ் எம் அண்ட் குமரேசன் சத்திய பிரியா குமரேசன் தன்விகா நெக்ஸ்ட் கவிஸ்ரீ கே எஸ் சவுந்தர்யா அண்ட் கார்த்திகேயன் மௌலீஸ்வரன் சுபத்ரன் அஜிதா எல்கேஜி மௌலீஸ்வரன் எல்கேஜி பேரன் நேம் சுபத்திரன் அஜிதா அப்புறம் ரிதன்யா டிஏ ஏ அண்ட் தனசேகரன் शर श பிரதன்யா டிஏ மௌலீஸ்வரன் நன்றி ஓவர் டு பெரும்போத்து இந்த வருஷம் ஆனுவல் டேவில என்னுடைய பார்ட்டிசிபேஷன் எதுவுமே இல்லை காஸ்டியூம் டிசைன்ஸ் எல்லாமே மேடம் அவங்களோட டீம் இந்த சாங் செலெக்ஷன்லேருந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து இந்த பேனர் செலெக்ஷன்லேருந்து எல்லாமே நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கொடுத்தாச்சு இனிமேல் என்னுடைய தேவைகள் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஓவர் டு ப்ரமோட் நெக்ஸ்ட் கண்டினியூ வித் அவர் அனைவருக்கும் குட் நைட் குட் நைட் உடனே தூங்கிடாதீங்க குட் மார்னிங் சொன்னால் அது ஒரு காலை வணக்கம் குட் ஆஃப்டர்நூன் சொன்னால் மதிய வணக்கம் குட் ஈவினிங் சொன்னால் மாலை வணக்கம் ஏ குட் நைட் சொன்னால் மட்டும் தூங்க போயிடுறோம் யாருக்கா தெரியுமா யோசிச்சுட்டே இருங்க ஒரு ஏழு பாட்டுக்கு அப்புறம் வரேன் எப்படின்னு சொல்கிறேன் தேங்க்யூ